Hello friends, welcome to DK Lifestyle. நம்மளுடைய சேனலில் இப்போ என்ன பார்க்க போறோம்னா டேஸ்டியான சுவையான கார்த்திகை மாதம் ஸ்பெஷல் கார்த்திகை அப்பம் தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை அப்பம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் பச்சரிசி சேர்த்துக்கிறேன். பச்சரிசியை வந்து நல்லா வந்து கழுவி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் இப்போ வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து குறைஞ்சது வந்து 3 மணி நேரமாவது நல்லா ஊறணும். நல்லா வந்து ஊறி வரட்டும். இப்போது அதே கப் அளவில் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் வெல்லம் எடுத்துக்கிட்டேன். வெல்லத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க வச்சிடலாம். இதுக்கு வந்து பாகுப்பதம் எதுவுமே தேவை கிடையாது. வெல்லம் வந்து நல்லா கொதிச்சா மட்டும் போதும். பாருங்கள், இப்போ வந்து வெள்ளை கரைசல் வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வெள்ளை கரைசல் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஆறணும். ஆறினா தான் வந்து நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ண முடியும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரிசி வந்து நல்லா வந்து ஊறி வந்துருச்சு. இப்போது இதை வந்து வேறொரு மிக்சி ஜாடிக்கு வந்து நான் மாற்றிக்கிறேன். இது கூடயே பார்த்திங்கன்னா நான் கா கப் அளவுக்கு வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து தண்ணிக்கு பதிலாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய வெல்லத்தை வந்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது கூடயே 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நல்லா வந்து நேர்ச்சி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கிறேன். எந்த வாழைப்பழம் இருந்தாலும் சரி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே வந்து வேறொரு மிக்சி ஜாடிக்கு வேறொரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், இப்போ மாற்றியாச்சு. அதாவது மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த அளவு இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. மீடியமான பக்குவத்துக்குள்ள இருக்கணும். பாருங்கள், இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 2 மணி நேரம் வந்து நல்லா வந்து பொங்கி வரட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது நான் ஒரு தாளிப்பு கரண்டி ஒன்று வச்சுருக்கேன். அதில் தேங்காய் வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி இந்த நெய்யோடு வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் தேங்காய்க்கு பதிலாக முந்திரி பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டு நல்லா வந்து தேங்காய் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். மாவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். 2 ஹவர்ஸ் மட்டும் இருந்தால் போதும் வெளியே. இப்போது நம்ம வதக்கி வச்சுருந்த கூடிய தேங்காயுமே அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இந்த மாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். எண்ணெயுமே வந்து நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை வந்து கரண்டில் எடுத்து அப்படியே வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றணும். ஒரு என்கிட்ட இருக்கிற எல்லா மாவையும் நான் ஊற்றிக்கிறேன். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்த சைடு வந்து நல்லா திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து நான் அடுத்த சைடு வந்து திருப்பி போட்டுக்கிறேன். கலர் வந்து நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம எல்லாத்தையும் வந்து போட்டு பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் வந்து பொரித்து எடுத்துட்டேன். சூப்பரான சுவையான டேஸ்டியான கார்த்திகை அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம இதை செஞ்சு சாப்பிட்லாம். இந்த கார்த்திகை மாதம் ஸ்பெஷலான அந்த கார்த்திகை அப்பத்தை கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட DK Lifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.